ஹாய் எல்ஏ families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul.
Hi L A families, L A couples
நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, So ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு பல மாதங்கள் கழிச்சு அண்ணன் வீட்டுக்கு போகிறோம், ராமியோகா வீட்டுக்கு போகிறோம்.
travel vlog.
ஸோ நிறைய பேர் ஏன் போகலை, பிரச்சனை அது இதுன்னு நிறைய பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாமே சால்வ் ஆயிடுச்சு. நம்ம வீட்டு நில கீரை ஃபங்க்ஷனுக்கு சொல்கிறதுக்காண்டி நம்ம வந்து சிவகங்கை பேர் வந்துட்டு இருக்கோம்.
ஆமா,
இப்போ மதுரையில் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்லான்னு வந்தோம். கரெக்டாக மணி இப்போ வந்து ஒரு பன்னெண்டு ஒரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். பன்னெண்டு ஒரு மணிக்கு மேலே.
மணி வந்து இப்போ வந்து ஒன்று ஒன்று ஒன்று.
காலைல சாப்பிடல, ரொம்ப பசிக்குது, அதான் சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு புது ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, நம்ம ராமியோகா வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நம்ம கீரமங்கலம் போகிற வீடியோ எல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க.
எஸ்,
ஸோ எங்கள் ஊரில் இன்னொரு சின்ன ஒரு இது மஞ்சுக்கு வந்து ஒரு முடியாமல் இருக்காங்க, அது எல்லாமே அதுக்கப்புறம் தான் பார்ப்பீங்க. ஸோ நம்ம சேனல் புதுசாக வந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெண்டு பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்குள்ள போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த சாரீ ஸ்பேஸ் சில்க் சாரீ தான். ஸோ இது வந்து வித் ரன்னிங் ப்ளவுஸோடு உங்களுக்கு வந்துடும். இதில் நிறைய கலர் வெரைட்டிஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. கெட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருந்துச்சு. நான் கெட்டின கலர் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க, இல்லாட்டி வேறு எதுவும் கலர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள்.
தான் சாப்பிட்டு முடித்தோம். சூப்பராக இருந்துச்சு. புது கடை, புது இடம், முதல் தடவை வந்து சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு.
பார்த்தோம் ரெண்டு மூணு நாடி போகும்போது வரப்போ பார்த்தோம், பட் நாங்கள்
ஆமாம், ரெண்டு மூணு தடவை பார்த்தா போக முடியல. இந்த தடவை சரி இன்னைக்கு மதியம் கரெக்டாக அந்த டயத்தில் ஒரு பன்னெண்டே முக்காலுக்கு வந்தோமா, ஸோ நீங்கள் வந்து சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு போகலாம். சூப்பராக வெயில் அடிக்குங்க. என்ன இல்லை, பயங்கரமாக வெயில் அடிக்குது.
பயங்கரமாக வெயில் அடிக்குங்க, செம்மையாக இருக்குதுங்க.
தென்காசி பற்று சிவகாசி அடித்த வெயில் பா முடியல, ஏன் இப்படி வெயில் அடிக்குன்னே தெரில. ஸோ அதனால் இப்போ வந்து எங்கே போயிட்டோம்னா மதுரையை தாண்டி மதுரையில் சாப்பிட்டுட்டு இப்போ மானாமதுரை ரோட்டை பிடிச்சி போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா அண்ணன் வீட்டுக்கு நம்ம வந்து இந்த வழியில தான் எப்போதுமே போவோம், அதனால இந்த வழியில போய்கிட்டு இருக்கோம். தம்பி வந்து கொஞ்சோண்டு சோறு சாப்பிட்டாரு, நிறைய பேர்.
சிக்கன் சாப்பிட்டாரு,
அப்புறம் ரெண்டாவது ஐஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்காரு மே சார் வந்து.
பரவாயில்ல சாப்பிட்டுட்டோம். வெயிலுக்கு
நம்ம எதையாவது சாப்பிட்டானா கொஞ்சம் ப கொஞ்சம் பெட்டராக இருப்பான்.
இல்லை, வெயில் ரொம்ப அடிக்கிங்க.
இன்னும் பாலே கேட்கல பயவுள்ள. கேட்டான் ஜூஸ் வாங்கி கொடுத்தாக்கெல்லாம் அமைதியாக படுத்து தூங்கிட்டு இப்போ தான் எந்திரிச்சான். இப்போ தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து மானாமதுரையில் மானாமதுரை போகிற ரோட்டில் அப்படியே சிவகங்கை போயிட்டு அப்படியே அண்ணன்ட்டையும் அண்ணிக்கிட்டையும் தம்பிக்கிட்டையும் சொல்லிட்டு பேசிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு, சரி வீடியோ எடுக்க முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறோம், வீடியோ எடுக்க முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்துட்டு போனதை உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறோம், சரிங்களா? அப்புறம் வந்து அப்படியே கீரமங்கலம் போகிறத அப்படியே வீடியோவில் பாருங்கள்.
அப்புறம்
எதுக்கு இப்படி கிளம்பி வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, வர வழியில ஒரு ப்ரொமோஷன், அதனால தான் இப்படி வரோம்.
ஒரு வேலை இருந்துச்சு, அதை அப்படியே முடிச்சுட்டு அப்படியே போகிறோம்.
அப்படியே வரோம். இல்லாட்டி டிராவலர் இப்படி சேலை கட்டிட்டு நான் வரவே மாட்டேன்.
சேலை கட்ட வேறு வழி இல்லை, மாற்றுறதுக்கு இடம் இல்லைனால நாங்கள் அப்படியே போய்கிட்டு இருக்கோம்.
சேலையுமே கச கசன்னு தெரியல. நம்மளோட தஷ்போட்டிக் சாரி தான் வேணுங்கிறவங்க என்ன பண்ணோம்,
ஆமாம், அது மறந்துட்டேன் பாரு, நானே மறந்துட்டேன். அருளுக்கு வந்து கல்யாண நாளைக்கு வந்து கிஃப்ட் ஒன்று வாங்கி கொடுத்தேன். சாரீ தான் இந்த சாரீ. ஸோ இதோட வீடியோ எல்லாமே இன்ஸ்டாவில் கண்டிப்பாக போடுவோம், பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். லோ பட்ஜெட் சாரீ தான்.
இன்னும் வீடியோ எடுக்கவே இல்லை, இங்கே போய் தான் எடுக்கணும்.
இன்னும் வீடியோ எடுக்கலை, எங்கேயாவது போய் தான் எடுக்கணும்னு வச்சுருக்கோம். வெயிலாக இருக்கனால வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலை. ஸோ அருள் கட்டிருக்க சாரீ வந்து ஸ்பைஸ்லேயே நியூ மாடல் ஸ்டோன் வச்ச மாடல் ஆல்ரெடி காமிச்சிருப்போம். இந்த சாரீ நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. சரி, நம்மக்கிட்ட வாங்குறவங்க வந்து கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு சாரியாக அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மிஸ் பண்ணாம பாருங்க.
கண்டிப்பாக யூடியூப்பில் போட்டுருவோம், கண்டிப்பாக இன்ஸ்டாலையும் போடுவோம். இன்ஸ்டா பேஜ் தெரியும், கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன்.
தஷ்போட்டிக்
அது தட்ஸ் போட்டிக்கு நம்ம main Laksharul twenty five level seal.
Laksharul twenty five level official
So அந்த ஐடி தான் நம்ம ஐடி. செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ரெகுலர் அப்டேட் இருக்கும். ஸோ சாரியோட அப்டேட் எப்படியாவது ஒன்று ரெண்டு போட்டுட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக பார்த்துங்க. இந்த சாரீ நம்மக்கிட்ட அவைலபிளாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது சாரியுமே. நிறையா பேர் கேட்டாங்க என்னட்டு, கலர் நல்லா இருக்கு.
அழகா இருக்கு. எனக்கு எனக்கு அழகா இருக்கு.
நீ அவன் தம்பி மடியில் உட்காந்துருக்கலாம், கசமுசான் இருக்கு சேலை.
இறங்கி பாத்தீங்கன்னா அப்படியே அசந்து போயிருவீங்க.
நம்ம நான் ஒரு இடம் இருக்கு, நான் அங்கே கூப்பிட்டு போகிறேன், அங்கே நிப்பாட்டி வீடியோ எடுப்போம். சிவகங்கை போகிற ரோட்டில் தான், போகிற வழியில தான் தா சர்ப்ரைஸ்.
புரியா? சர்ப்ரைஸ் அப்ப எனக்கு
உடனே சர்ப்ரைஸ், எவ்வளோ சர்ப்ரைஸ் தாங்க உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறது.
இதே மாதிரிதான் என் பிள்ளையும் சர்ப்ரைஸ்.
நேற்று அப்படிதாங்க படம் பார்த்துட்டு சர்ப்ரைஸ் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நைட்டு வரைக்கும் சர்ப்ரைஸ் எங்கப்பா? அப்ப அப்புறம் வயசு போன் அடிச்சான்.
அது வழியா இன்னைக்கு நாங்க சர்ப்ரைஸ் வாங்கி கொடுத்தாச்சு. டப்பா நிறையா ஏய் சர்ப்ரைஸ் வாங்கிட்டோம்ல, இந்தா சாப்பிடல சர்ப்ரைஸ்னு அப்படிதானம்மா?
அது என்ன தப்பு, வயசக்கா பார்க்க போறதா சர்ப்ரைஸ் உனக்கு.
குடிக்கும்
சரி ஓகே, இப்போ வந்து நம்ம அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு நம்ம அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுவோம், சரிங்களா?
பார்க்கலாம்.
இப்போ வீட்டுக்கு போயிட்டு நில வைக்கிறதுக்கெல்லாம் சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு எத்தனை மணி, ரெண்டரைக்கு வந்தோமா, மணி மூன்றரை இல்லை ஆமாம் ரெண்டரைக்கு வந்தோம், மணி மூன்றரை.
தெரியல டைம் தெரியல.
ஒரு ஒன் ஹவருக்கு மேலே அங்கே இருந்து சும்மா பேசிட்டு இவங்க விளாண்டுட்டு இருந்தாங்க. வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவங்க ரெண்டு பேரும் விளாண்டது.
இங்க பாருங்க, ஆட்டையை போட்டு வந்தாச்சு ஒரு பொருளை அண்ணன்ட்ட இருந்து தம்பி.
என்னத்த சொல்ல விட, இவன் கிளம்புனா அப்பன் அழுதுட்டு இருக்கான், இவன் அரைமடாம அவன் அழுகிறத பார்த்துட்டு இவர் அரைமடாம கிளம்பி வராரு.
யார் வீட்டுக்கு போனாலும் ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு வந்துருவான். ஆமா வந்துட்டாரு.
ஆக அவன் அழுதுட்டான், நம்ம ஊரு நம்ம ஊரை பார்த்து போயிடுவான்,
அப்ப அழுதுட்டான். இல்ல அழுதுட்டான், அந்த பைக்கை கேட்டுதான் அழுகுறான். அப்புறம் நம்ம வந்துருவோம் அப்படின்ட்டு வந்துட்டான்.
நம்ம வந்துடுவோன்னு உடனே வந்துட்டான். அதுக்கு இல்லை இல்லை அதுக்கு முன்னாடி வரமாட்டேன், நான் வரல, நான் ஏன் நான் வரல இங்கேயே இருக்கேன் அப்படின்னு, நான் உங்க கூட வரல, நான் ராமப்பா கூட வந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன்.
அதனாலதான் வந்தான். அதுக்கு முன்னாடி வரல வரல மகி இருக்குமா வரல,
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவன் அழுகிறத பார்த்துட்டு உடனே கிளம்பிட்டான். சரி ரைட்டு, நம்ம பைக்குக்கு தான் அழுகிறான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே கிளம்பிட்டாரு ஐயா.
பைக்குக்கு தான் அழுகுறான்.
இப்போ நாங்களுமே ஒரு மூன்றரை இருக்கும் மணி இப்போ. ஸோ டீ எல்லாம் குடிச்சிட்டு பேசிட்டு அப்படியே நில வைக்க வந்துருங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
அப்ப ஏம்மா ஏம்மா ஏம்மா
இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா கோயிங் டு கீரமங்கலம்.
கீரமங்கலம்.
கீரமங்கலம் போயிட்டு வீட்டுக்கு போய் புது வீட்டுக்கு போயிட்டு புது வீடையும் பார்த்துட்டு நிலம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்களாம். ஸோ என்ன அது எல்லாமே பார்க்கணும் போயிட்டு.
ஸோ அதையும் பார்த்துட்டு ஸோ வீடியோல காட்ட முடிஞ்ச கூட அதை காட்டுறோம் நாங்க.
ஆமாம் அதை போய் கா ஆமாம் பார்க்கணும்னு ஆமாம் கண்டிப்பாக.
என்ன காம்
சரி அதை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக போய் பார்த்துருவோம்.
பார்த்துருவோம். எல்லாரும் நல்லா வைக்க வந்துருங்க.
ஆமாம் இருபத்தி ஏழாம் தேதி நிலம் வைக்கிறேன் அன்னைக்கு காலையில் ஒம்பது டு பத்து மணி.
ஏழு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு. அட்ரஸ் சொல்லு பார்ப்போம். வீட்டு அட்ரஸ்
வீட்டு அட்ரஸ் என்ன, நகரம் கோயில், முருகன் கோயில் போகிற வழியில் கேஸ் கம்பெனி பக்கத்தில் கீரமங்கலத்தில்.
நகர ரோடு அப்படி
அது மேக்ஸிமம் தெரியும், யார்கிட்ட கேட்டாலும் சொல்லிடுவாங்க.
என்னன்னு லக்ஷல் ரோடு வீடு.
நான் அப்படின்னு இல்லை, அப்பா பேர் சொல்லி கேட்டாலே எங்களுக்கு தெரியும். மேக்ஸிமம் அந்த வீடியோ யூடியூப்ல போடுறதுனால கீரமங்கலம் முக்கால்வாசி பேர் தெரிஞ்சிருச்சு இப்போ எல்லாருக்குமே. யார் வீடு கட்டுறதே அந்த வீடு வந்து காளையம்மையன் தான் கட்டுறாப்புல, ஆனால் யூடியூப்ல சம்பாரிச்சு வீடு கட்டுறான் அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க.
யூடியூப்ல இருந்து நான் அந்த வீட்டுக்கு நான் இது வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல.
இத
நான் இனிமேல் வீட்டுக்கு வீடெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போற காசு வேணா யூடியூப்ல இருந்து வர வருமானத்தை போடலன்னு ஐடியா பண்ணி வச்சிருக்கோம்.
போனோம். ஆமா,
அதுக்குமே டைம் இருக்குங்க. நான் இப்போ வரைக்கும் சொல்றேன்,
அந்த வீடு கட்டுறது வந்து மிஸ்டர் கால காலச்சாமி என்னோட மாமனார்.
மாமனார் அப்பா தான் வீடு கட்டுறாங்க, அப்பா அம்மா தான் எல்லாம் சேர்ந்து வீடு கட்டுறாங்க. ஸோ அதுக்கு எல்லாமே அண்ணன் ஹெல்ப் பண்ணாப்புல, எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருக்கு. ஸோ நிலம் வச்ச பிறகு கொஞ்சம் கூடிய விரைவிலேயே வந்து வீடை முடிச்சுட்டு அடுத்து பால் காய்ச்சிக்கு, ஆமாம் அடுத்த பால் காய்ச்சி அப்டேட்டு கூடிய விரைவில் சொல்லிடுறேன் சீக்கிரமாவே.
இந்த வருஷத்துக்குள்ள.
ஏன்னா மற்ற வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கோன்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போதைக்கு பாலை காய்ச்சுவோம் அப்படின்னு ஒரு
எஸ். ஸோ இந்தியலுக்குமே நம்ம கேட்டுட்டோம். ஓரளவுக்கு ஓகே ஓகேங்கிற பட்ஜெட் தான் இருக்கு நமக்கு.
ஓகேங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ ரொம்ப பெரிய பட்ஜெட் வரல, அதனால ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் முடிச்சுட்டு ஸோ அடுத்து ஒரு அப்டேட் இருக்கு. வீடு பால் காய்ச்சி முடித்த முடிச்சு ஒரு ரெண்டு மூணு மாசத்துல ஒரு மிகப்பெரிய அப்டேட் இருக்கு கீரமங்கலத்துல.
உடனே
நான் சொல்றேன், கண்டிப்பா அது நடக்கும். கூடிய வரையில எல்லாமே அப்டேட் பண்றோம். எல்லாமே நல்லாவே நடக்குது, நல்லாவே யோசிச்சுட்டு இருக்கோம் எல்லாமே.
எஸ்.
ரெண்டு எல்லாருமே வந்து நானும் அருள் வந்து நிறைய திங்க் பண்ணி சூப்பரா முடிவு எடுத்திருக்கோம். அது பால் காய்ச்சி முடிஞ்சு குடியேறின பிறகு அப்டேட் கண்டிப்பா சொல்றேன்.
அது இந்த கண்ண இதுல எந்த பயலுக்கு காது குத்து நீ கண்டுபிடி பாப்போம் லட்சு.
அந்த சின்ன பயலுக்கா
அவன் போட்டோ எப்படி ஓட்டிருக்காங்க.
எல்லா ஊர்லயும் அப்படிதான். சரி இப்ப நம்ம கீரமங்கலம் போயிட்டு பார்க்கலாம், சரியா?
Yes okay.
ஓ ஓ ஓ ஓ இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா கானடா காத்தாவை தாண்டி கானடா காத்தா போய் அப்படியே போய்கிட்டு
ஓ உம்மா ஓ ஓ
கூனாடாக்கத்தா போறோம்.
இருக்கோம். குன்றக்குடி இது நெடுங்குடி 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 சாரி
ஆ நெடுங்குடி போறோம்.
குமாண்டுக்கு வந்து ஏங்க குமாண்டுக்கு வந்துட்டா.
நெடுங்குடி வரப்போகுது.
கூமாப்பட்டிக்கு வந்துட்டோம். என் தம்பி அஜய் ஏங்கன்னு சொன்னதுல இருந்து அதை சொல்லிட்டே இருக்கான்.
சார் கல்யாணம் சொல்லு, கல்யாணம் ஏங்க
எங்க கல்யாணத்துக்கு வாங்க சொங்கல.
ஏங்க கணத்து வந்து ஏங்க கணத்து கட்டி வாங்க.
கல்யாணத்துக்கு வாங்க சொல்லு
தர்ஷா நேற்று நைட்டு முந்தா நேற்று நைட்டு ஒன்று சொன்னியே, ஏங்க கீரமங்கலத்துக்கு வாங்க, இரும்பு கடைக்கு வாங்க சொன்னேன்னு சொல்லு.
சொல்லு தர்சா சொல்லு.
மக்கி
ஏய் மங்கி தான் நீ சொல்லு.
மங்கி ஓகே, இரும்பு கடைக்கு சொல்லு.
ஏங்க இரும்பு கடைக்கு வாங்க சொல்லு.
ஏங்க வாங்க.
எங்க தாத்தா இருக்காரு பாருங்க.
தாத்தாக்கு வாங்க.
இங்க பாரு, இது திரும்ப சொல்லு. இங்க பாரு, போனை பார்த்து சொல்லு. இப்ப சொல்லு.
ஆ
ஏங்க வெக்கம் வந்துடும்.
சொல்லு தர்சா. ஓகே வந்துச்சு.
சரி போய் காலதாத்தாட்ட சொல்லுன்னு தாத்தா கடையை ஃபேமஸ் பண்ணி விட்டுருவோம். ஆமா, ஃபேமஸ் வேர்ல்டு பூரா ஃபேமஸ் ஆக்கி விட்டுருவோம்.
தாத்தா கடை ஆல்ரெடி ஃபேமஸ் தான்.
ஏங்க பாருங்க எப்படி சொல்லுவ சொல்லு தர்ஷா நீ.
ஏங்க பாருங்க.
ஆ
ஏங்க கீரமங்கலம் இரும்பு கடைக்கு வாங்க சொல்லு தர்சா.
சிரிக்காம பாரு.
சரி போமா தர்சா. இப்ப எங்க போறோம் தர்சா?
எங்க சொல்லு, பேசு. உன்னைய வீடியோவே எடுக்கல, அம்மா ரோட்டை தான் எடுக்கேன்டா. அம்மா எங்க போறோம் சொல்லு நீ.
நோ தாத்தாக்கு வீட்டுக்கு.
நோ, வைசாக்கா வீட்டுக்கு போனோம். இவ்வளவு நேரம் மைய அண்ணன் வீடு, இப்ப வைசாக்கா வீடு.
ஐசக்கா வீடு
நாளைக்கு நாளைக்கு யாரு?
அம்மாச்சியை பார்க்க போகணும் அப்படின்றா.
அப்படியா?
திரும்பி ரிட்டர்ன் போகும்போது அம்மாச்சிட்ட போகணும்.
ஆமா
அம்மா
அம்மா வயசக்கா வேணாம், மகி வேணாம், அம்மாஷி பிடிக்கும் அப்படின்றோம். அப்படியே மாறிடுவான், பல்ட்டி அடிச்சிருவான் என் புள்ள.
சரி ஓகே போவோம். போய்கிட்டே அப்படியே பார்க்கலாம்.
நெடுங்குடி கோயில் வரும்ல.
வந்துச்சு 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 வந்து
ம் அது அங்க இருக்கு.
பாய்.
பாய்.
இப்பதான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டோம்.
எஸ்
கீரமலத்துக்கு கரெக்டாக ஒரு ஆறு மணி ஏழு மணி இருக்கும்.
வந்தாச்சு,
வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கும் போதுமான ஆயிடுச்சுங்க.
போதாச்சு. சரி வெக்க விளாண்டுட்டு இருக்கோம்.
இந்த ஒருத்தன் இங்கே விளாண்டுட்டு இருக்கான். கடைக்கு போயிட்டு இப்போதான் வந்தோம்.
எஸ்.
ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சி நினைக்கிறேன். அடுத்து
ஸோ இந்த சாரீ வேணும்னா மறக்காம வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த இருக்கு பாருங்க வீடியோ.
இதோட வீடியோவை போட்டுரு சைடில்.
ஆ ஓகே, அந்த வீடியோ
ஸோ கலர்ஸ் நிறையா இருக்குது. லோ பட்ஜெட் சாரி தான், எல்லாருமே வாங்கக்கூடிய ரேட்டு தான், ஒர்த்து.
இப்போ இன்ஸ்டாகிராம்ல ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிற சாரீ.
ஆமாம், இதில் பட்டர்ஃப்ளை வச்சது இல்லை, யாரும் கேட்காதீங்க.
ஸோ அந்த சாரீ தான் நான் வியர் பண்ணியிருக்கேன்.
அது முடிஞ்சிருச்சு, ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ ஸ்டோன் வந்துருச்சு. அடுத்த மட்டும் இந்த ஸ்டோனு. ஸோ இது மாதிரி எல்லா கலர்லையும் இருக்கு. கோல்டன் கலரு இது.
அப்புறம் இந்த செயினுமே நம்மள்கிட்ட நிறைய பேர் ஆர்டர் போட்டிருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இந்த வேணும்னாலுமே நீங்கள் கேளுங்க.
வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தீங்கன்னா அடுத்த வீடியோ சந்திக்க உங்களுடைய எளிய கப்பல் செக்ஸ் ரோல்.
பாய்.
பாய்.